ஹாய் நண்பர்களே, ஆதார் கார்டு போல் இனி வந்து அபார் கார்டு அப்படிங்கிற ஒரு கார்டு வந்து மத்திய அரசாங்கம் கொடுக்க போகிறாங்க. இது வந்து மாணவர்களுக்கான ஒரு தேசிய அளவிலான ஒரு அடையாள அட்டையாக இருக்க போகுது. இந்த அபார் கார்டு பற்றி தான் தற்போது நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ஃபாலோ பண்ணிங்க. அரசு வழங்கக்கூடிய நலத்திட்டங்கள் மூலம் பயன்பெறுவது, வங்கிகளில் கடன் தொடங்குறது, பாஸ்போர்ட்டுக்கு விண்ணப்பிக்கிறது, இது போன்ற பல்வேறு விஷயங்களுக்காக வந்து அரசு ஆவணங்கள் அடிப்படையாக வந்து கேட்டுட்ருக்காங்க. ஆதார் அட்டை, ரேஷன் அட்டை, ஓட்டுநர் உரிமம், பான் கார்டு உள்ளிட்ட அரசு ஆவணங்கள் வந்து பல்வேறு விஷயங்களுக்காக வந்து உங்களது அடையாள சான்றாக வந்து செயல்பட்டு இருக்குது. அப்படி இருக்க தற்போது சில மாநில அரசுகள் வந்து மாணவர்களுக்கு apaar id கார்டை வழங்க தொடங்கியிருக்காங்க. அதாவது மத்திய அரசினுடைய அறிவுறுத்தல் பேரில் மாணவர்களுக்கு இந்த apaar id கார்டுகளை பள்ளிகள் வந்து தற்போது வழங்கி வர்றாங்க. பெற்றோர் ஒப்புதலுடன் மாணவர்களின் ஆதார் அட்டை மற்றும் பிற அரசு அடையாள சான்றுகளை இந்த apaar id கார்டுடன் இணைக்க வேலைகள் வந்து தற்போது தொடங்கியிருக்காங்க அரசாங்கம். 2020ஆம் ஆண்டு தேசிய கல்விக் கொள்கையின் கீழே இதனை மத்திய அரசும் கல்வி அமைச்சகமும் முன்னெடுத்து வருது. One nation one student ID card முன்னெடுப்பின்படி இந்த அபார் கார்டு வந்து வழங்கிட்டு இருக்காங்க. இது மாணவர்கள் தங்களின் முழுமையான கல்வி பயணத்தை ஒழுங்கமைத்து டிஜிட்டல் மயமாக்குவதற்கு உதவும். பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களின் திடீர் இடமாற்றத்தை இந்த கார்டு வந்து எளிதாக்கும் அப்படிங்கிற மாதிரி மத்திய அரசாங்கம் சொல்கிறாங்க. அதே போல் கல்வி சார்ந்த பதிவை வந்து ஒரே இடத்துல பாதுகாப்பு வைக்கவும் இந்த apaar id கார்டு வந்து உதவும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தானியங்கி நிரந்தர கல்வி கணக்கு பதிவு எனப்படும் இந்த apaar id என்பது மாணவர்களுக்கு அவர்களாகவே தனியாக ஒரு தனித்துவமான ஒரு டிஜிட்டல் அடையாள அட்டையாக வந்து இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து மாணவர்களின் அனைத்து தகவல்களையும் சேமித்து அவற்றை எளிதாக அணுகவும் இது உதவும் அப்படிங்கிற மாதிரி, உயர்கல்வி வரையில் வந்து இது மாணவர்களுக்கு வந்து எளிதாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி மத்திய அரசாங்கம் நம்புது. இந்த apaar id கார்டில் மாணவர்களின் கல்வி பட்டங்கள், ரிசல்ட்டுகள், மாணவர்களின் உதவித்தொகை திட்டங்களின் பெயர், அவர்களது முகவரி, அவர்களின் இதர விவரங்கள், விளையாட்டு சாதனைகள் போன்ற தனிப்பட்ட விவரங்கள் அனைத்தும் வந்து இந்த ஐடி கார்டில் அடங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு பள்ளி அல்லது கல்லூரியிலிருந்து மற்றொரு இடத்திற்கு மாறுறீங்க அப்படின்னா, அதே போல் அடிக்கடி வசிப்பிடத்தை வந்து நீங்கள் மாற்றுறீங்க அப்படின்னா இந்த ஐடி கார்டு வந்து உங்களுக்கு பயனளிக்கும் அப்படிங்கிற மாதிரி அரசாங்கம் சொல்லுது. அதே போல் கல்விக்கு கொண்டு வர உதவும் மாணவர்களின் சுகாதார பதிவு, பிற கல்வி தகுதிகள் அனைத்தும் ஒரே இடத்துல இதன் மூலம் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் மாணவர்களுக்கு நேரடியாக அரசு திட்டங்களின் பயன்களையும் வந்து இந்த ஐடி கார்டு மூலமாக வந்து பெற முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அனைத்து கல்வி சாதனங்களையும் உதவித்தொகை மற்றும் மாணவர்களின் விருதுகள் பாதுகாப்பான முறையில் வந்து டிஜிட்டல் மயமாக்க அனைத்து இந்திய பல்கலைகளிலும் இந்த ஐடி கார்டு வந்து செல்லுபடியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாணவர்கள் அபார்ட் கார்டு பெற பெற்றோர்களின் ஒப்புதல் வந்து கண்டிப்பாக தேவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பள்ளிகள் வழங்கும் பெற்றோர்கள் பூர்த்தி செய்து அந்த விண்ணப்பத்தை சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஒப்புதல் படிவத்தை தான் அதிகாரப்பூர்வமாக வந்து இணையதளத்துக்கு செல்லணும். அதன் மூலமாக தான் ரிசர்ச் பிரிவில் ஒப்புதல் படிவை வந்து பெற்று மாணவர்களுக்கு வந்து இந்த apaar id கார்டு வந்து கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அடிப்படையில் தான் அபார் கார்டு வந்து விண்ணப்பிக்க முடியும். பள்ளிகள் மூலமாக பெற்றோர்களுடைய சம்மதத்துடன் தான் அபார் கார்டு வந்து விண்ணப்பிக்க முடியும். இந்த அபார் கார்டு விண்ணப்பிப்பதன் மூலமாக உங்களுக்கு வந்து ஒன் நேஷன் ஒன் ஐடி கார்டுங்கிற திட்டத்தில் நீங்கள் வந்து பயன்பெற முடியும். அது வாய்ப்புள்ள மாணவர்கள் இந்த திட்டத்தில் சேர்ந்து பயன்பெறணும்னா பயன்பெற்றுக்குங்க. நன்றி.